ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பொங்கல் போட வந்த இடத்துல எப்போவுமே ராகவன் தனியாகவே இருந்துட்டு இருக்காங்க. ஒரு சமயத்தில் நம்ம மாறனுக்கு உயிருக்கு ஆபத்து வரும்போது ராகவன் செமையா வந்து நம்ம மாறனை காப்பாத்திட்டாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பாண்டியனோட ஆக்சிடென்ட்டை பண்ணதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் எல்லாருக்கும் முன்னாடியுமே ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை கேட்ட ராமச்சந்திரன் குற்ற உணர்ச்சியில் அந்த இடத்த விட்டே போயிடுறாங்கன்னு சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வள்ளியம்மையும் ரொம்பவே ஆசையாட்டு வீட்டிலேருந்து ராகவனுக்கும் சேர்த்து எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வராங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராகவனும் கண்மணி நமக்கான எல்லா பொருளையும் நான் தனியாகவே வாங்கி வச்சுட்டேன், வா நம்ம மட்டும் தனியாக பொங்கல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்மணியும் நம்ம ராகவன் கிட்ட, ஏங்க இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கீங்க, நம்ம குடும்பமாக சேர்ந்து இருந்தால் தான் நல்லது, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருந்தா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அது எதுவுமே ராகவன் காதுல வாங்குற மாதிரி இல்லை. கண்மணி இனியாது எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கோ, எப்பவுமே என்னோட ஒய்ஃபாட்டு பேச பழகிக்கோ, அந்த குடும்பத்தோட மருமகளா வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி கிட்ட ராகவன் கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கண்மணியும் ராகவனும் சேர்ந்து அந்த இடத்துல பொங்கல் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த சைட் பாத்தீங்கன்னா நம்ம வீரா மாறன் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே குடும்பமா சேர்ந்து பொங்கல் போட ஆரம்பிக்கிறாங்க. சரி, யாரோட பொங்கல் முதல்ல பொங்குது பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது அந்த இடத்துல நம்ம ராகவன் கண்மணியோட பொங்கல் மொத வாட்டியாவது பொங்குது. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம வீராவும் ஃபர்ஸ்ட் டைம் மாட்டு ராகவன் மாமாவோட பொங்கல் தான் நல்லபடியா பொங்கிட்டு இருக்கு, இந்த வருஷம் கண்மணி டெக்ஸ்டைல்ஸ் ஒரு பெரிய நிலைமைக்கு போக போகுது பாருங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம வீரா சொல்லும் போது நம்ம கண்மணிக்கு எல்லாம் பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல நம்ம வள்ளியம்மா மட்டும் ராகவன் ஏன் இந்த மாதிரி செய்துட்டு இருக்கான்னு புரிய மாட்டேங்குது, எப்பவுமே தனியாவே இருந்துட்டு இருக்கான், எப்படியாவது இந்த குடும்பத்தோட ஒன்று சேருவான்னு பார்த்தா கொஞ்சம் கூட எதை பத்தியுமே கவலைப்படாம புரிஞ்சுக்காம இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மையும் பயங்கரமா வருத்தத்துல இருக்காங்க. ராமச்சந்திரனும் ஒரு கட்டத்துல ராகவன் செய்தக்கூடிய செயல் எல்லாம் பார்க்கும்போது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாட்டு ஊர்ல உள்ளவங்களும் வராங்க. ராமச்சந்திரனை பார்த்து என்ன இந்த குடும்பத்துல உள்ளவங்கெல்லாம் ரொம்பவே ஒற்றுமையா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, இங்க வேற மாதிரி எல்லாம் நடக்குது, இந்த குடும்பத்துல இருந்து அந்த ராகவன் பிரிஞ்சிட்டான் போலயே அப்படி சொல்லும் போது பக்கத்துல உள்ளவங்களும் ஆமா பணம் இருக்க வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து இருந்தாங்க, இப்பதான் அந்த விஜி வந்து அந்த கடையை சொத்து எல்லாத்தையுமே ஏமாத்தி எழுதி வாங்கிட்டால, அதுக்கப்புறம் இந்த ராமச்சந்திரனுக்கு சொத்து எதுவுமே கிடையாதான், அதனாலதான் இன்னும் அந்த பசங்களை தான் நம்பி இப்ப நான் தொழில் வேற நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராமச்சந்திரன் எதுவும் பேசாம அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. ரவுடிங்களும் சும்மா விடுற மாதிரி இல்ல. முன்னாடியெல்லாம் ஊருக்கு வரும்போது எங்க குடும்பம் ஒற்றுமையான குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பேசிட்டு இருந்தா, கல்யாணம் முடிஞ்சது அப்புறமா ஒரு ஒருத்தரும் தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க பாத்தியா, இதுதான் இந்த குடும்பத்தோட லட்சணம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வள்ளியம்மா தூரத்துல இருந்து கவனிக்கிறாங்க. அப்படியே அங்க உள்ளவங்ககிட்ட தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாமே விடாதுங்க, நாங்க எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்கோம், யார் உங்கள்கிட்ட சொன்னது நாங்க பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க.
அதே சமயத்துல அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ராமச்சந்திரனும் என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நிற்கும் போது அதை விடாம அந்த ரவுடிங்களும் அம்மா எல்லாம் இருந்து வளர்ந்துருந்தாங்கன்னா இப்படியே இருந்திருப்பாங்க, அப்பா வளர்த்தனாலதான் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ராமச்சந்திரனும் குற்ற உணர்ச்சியில ஆக்குற மாதிரி ஒரு செயலை செய்துட்டே இருக்காங்க. நம்ம வள்ளியம்மையும் அண்ணன் எதுக்குமே கவலைப்படாத, இவங்க எல்லாம் பொறாமை பிடிச்சு பேசிட்டு போறாங்க, என்னைக்கா இருந்தாலும் ராகவன் நம்ம கூட ஒண்ணு சேரதானே போறான், இவங்க தேவையில்லாம இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனை சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்துல மாறன் கார்த்திக் எல்லாமே என்னடா அப்பா எதுக்காக இவ்வளவு வருத்தமா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது வள்ளியம்மையும் ஒரு கட்டத்துல நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாறனும் எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம அப்பாவையே எப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களை போய் பார்க்க போறாங்க. என்னடா இங்க நான் நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னோட அப்பாவை எதுக்காக இந்த மாதிரிலாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் உங்க குடும்பத்துல நடக்கிறதாண்டா நாங்க சொன்னோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மாறனுக்கு கோபம் வந்துடுது. மாறனும் அவங்கள எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கும் போது எங்க ஊர்லயே வந்துட்டு எங்களே எதிர்த்து நிக்கிறியா, இப்ப என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கார்த்திய அவங்களும் சேர்ந்து அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து அதிர்ச்சியான நம்ம வீராவும் வள்ளியம்மை கிட்ட சரி வள்ளியம்மா எந்த பிரச்சனையும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல எல்லாரும் வளைச்சி நம்ம மாறனை பிடிச்சிடுறாங்க. மாறன் மேல ஒரு உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை பண்ண போகும்போது நம்ம வீரா மா வள்ளியம்மை எல்லாமே அப்படி பார்த்து அதிர்ச்சியாகி நிற்கும் போது கரெக்டா நம்ம ராகவன் வந்து காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம். இதை யாருமே எதிர்பார்க்கல. ராகவனும் அந்த இடத்துல என்ன தைரியம் இருந்தா என்னோட தம்பியை மேல கை வைப்ப, என்ன பிரச்சனைனாலும் அவனுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகவன் அந்த ரவுடிங்கள்ட்ட சொல்லும் போது இதை பார்த்த வள்ளியம்மைக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுது. பாத்தியா வீரா, அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே ராகவன் வந்துட்டான் பாத்தியா, இதான் அண்ணன் தம்பி பாசம்னு சொல்றது, எது நடந்தாலுமே அவன் இந்த குடும்பத்தை விட்டு போக மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துட்டு வீரா அப்படின்னு சொன்ன உடனே வீராவும் சரி வள்ளியம்மா இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மாறன் ராகவன் கார்த்தி எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்து அந்த ரவுடி கும்பலை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். மாறனும் நம்ம ராகவன் கிட்ட ராகவா கரெக்டான சமயத்துல வந்து என்னை காப்பாத்திட்டடா, ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லும்போது ராகவனும் என்னைக்கா இருந்தாலும் நீ என்னோட தம்பி தாண்டா, ஆனா அதுக்காக இந்த குடும்பத்தோட இப்போ ஒன்று சேர்ந்துட்டேன்னு அர்த்தம் ஒன்றும் கிடையாது, கண்டிப்பா இந்த கடையை நான் நடத்த தான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே மாறனும் எப்பவுமே நான் துணையா தாண்டா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் அவங்கள காப்பாத்தின சந்தோஷத்திலே இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கோவில்ல பொங்கல் எல்லாம் வச்சு முடியுது. அங்க நன்கொடையாட்டு ஒவ்வொருத்தரும் ரூபா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருந்த மாறனும் சரி இப்ப என்ன செய்யறது, ராகவன் இந்த இடத்துல அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராகவன் பேர்ல கண்மணி டெக்ஸ்டைல்ஸ் வந்து பத்தாயிரம் ரூபா போல நன்கொடை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வருது. இதை கேட்ட ராகவன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம தான் ரூபா கொடுக்கலையே, அப்ப இதெல்லாம் இந்த மாறனோட வேலையா தான் இருக்கும், கண்டிப்பா அவன் எதுக்காக நமக்கெல்லாம் ரூபா தந்துட்டு இருக்கான், என்கிட்ட ரூபா இல்லைன்னு நினைச்சா இப்படிலாம் செய்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் அந்த இடத்துல கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது இந்த இடத்துலயே அந்த ரூபாவை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் ஒரு முடிவெடுக்கிறாங்க.
வள்ளியம்மை கிட்ட ராகவனும் என்ன ஏன் சார்பாட்டு யாரு நன்கொடை கொடுக்க சொன்னா உங்களெல்லாம் என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது வள்ளியம்மையும் ஏன் ராகவா நீ இப்படிலாம் பிரிச்சு பேசிட்டு இருக்க, கண்டிப்பா இந்த குடும்பத்துல உள்ள ஆளு தானே நீ, உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா எங்களை தவிர யாரா வந்து கேட்க போறா அப்படி சொன்னாலுமே ராகவன் புரிஞ்சுக்க மாதிரி இல்லை. ராகவனும் வள்ளியம்மை கிட்ட இந்த பத்தாயிரம் ரூபாய் இந்த ரூபாவை மாறன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வள்ளியம்மை என்னதான் சொன்னாலுமே ராகவன் அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறாங்க. வள்ளியம்மையும் மாறன்கிட்ட அந்த ரூபாவை கொடுத்துட்டு ராகவன் ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரிய மாட்டேங்குதுடா, நம்ம கொடுத்த அந்த ரூபாவை அப்படியே திருப்பி தந்துட்டான் அப்படி சொன்ன உடனே மாறனும் எப்படி இருந்தாலுமே ராகவன் இப்போ ஏதோ கோபத்துல இருக்கனால யோசிக்காம பேசிட்டு இருக்கான், என்னைக்கா இருந்தாலும் நம்ம குடும்பத்துல ஒண்ணு சேரதான் போறான் சொல்லிட்டு மாறனும் இனி இந்த ரூபா நம்ம கையில இருந்தா சரி வராது, ராகவனுக்கு அது ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி அப்படியே ராகவனை பார்க்க போறாங்க. ராகவன் கிட்ட போய் மாறனும் அந்த ரூபாவை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துலேயே ஒரு லவுட் ஸ்பீக்கர் செட் எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம ராகவனும் என்னடா எதுக்காக இப்போ தேவையில்லாம இந்த ரூபாவை என்கிட்ட தர, நீ எனக்காக நிறைய உதவி பண்ணியிருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது மாறனும் ஏன்டா அதெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்க, உனக்கு ஒண்ணுன்னா நான் வர மாட்டேனா அப்படி சொல்லும்போது ராகவனும் நீ இது வரைக்கும் பண்ண ஹெல்ப் எல்லாமே போதும், ஏற்கனவே பாண்டியனோட ஆக்சிடென்ட் சமயத்துலையும் நீ தான் இது வரைக்கும் பழியை ஏற்றுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் அதில் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. லவுட் ஸ்பீக்கர் மூலமாக எல்லாருக்குமே கேட்க ஆரம்பிச்சிட்டுன்னே சொல்லலாம். இதெல்லாம் கேட்ட விஜயம் என்னம்மா இங்கே நடக்குது, ராகவன் மச்சான் கடைசியில் அவங்க வாயாலே உண்மையை ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்ட நம்ம ராமச்சந்திரன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது வரைக்கும் இந்த சம்பவத்துக்காண்டி மாறனை நம்ம துன்புறுத்திட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வள்ளியம்மா வந்து ராகவனை அடித்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்னடா இப்படி ஒரு வேலையை செய்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. மாறனும் வீரா குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம ராமச்சந்திரனை கண்டுபிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.